கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பகுதியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எம்பி ஆர். ராசா அவர்கள் சிக்கந்தாபாளையம் ஊராட்சி சேரன் நகர் பகுதியில் 1,70,00,000 மதிப்பில் தார் சாலை அமைக்கும் பணி அடிக்கல் நாட்டி அந்த பணிகளை துவக்கி வைத்தார். இங்குதான் அவருக்கு மிகப்பெரிய பிரச்சனையும் எழுந்துள்ளது. பின்னர் அங்கு அவர் கூடியிருந்த மக்கள் மத்தியில் பேசத் துவங்கினார். தமிழகத்தின் நிவாரண நிதி கேட்டு ஒரு பைசா கூட தராத மத்திய அரசும் பிரதமர் மோடியும் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என பேசுவது வேடிக்கையாக உள்ளது என்றும், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசுவது போலித்தனமாக இருக்கிறது என்றும், அவர் பதவிக்கே தகுதியில்லாதவர் என்றும் ஆ. ராசா அவர்கள் பேசியதுதான் அப்பகுதியில் கூடியிருந்த மக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. உடனடியாக ஆ. ராசா அவர்கள் உடன் இருந்தவர்கள் சுதாரித்துக் கொண்டு ஆ. ராசா அவர்களை பற்றியான தகவல்களை கூறியுள்ளனர். பேசுவது தவறாக இருக்கிறது என்று கூறிய அடுத்த நொடியே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 10 ஆண்டுகால ஆட்சி சரியில்லை என்றும் கூறிவிட்டார். ஆனால் உண்மையிலேயே முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பற்றியா பேசியது சரிதான் என்றும் அப்பகுதி மக்கள் கைத்தட்டியதன் காரணமாக உடனடியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு தகவல் தெரிந்தவுடன் நேரடியாக ஆ. ராசா அவர்களை அழைத்து நீலகிரியில் மீண்டும் போட்டியிடுவதற்கு வேட்புமனு கொடுத்த ஆ. ராசா அவர்கள் தற்பொழுது அது நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவரை கடுமையாக கண்டித்ததாகவும் அடிப்பதற்கு கை ஓங்கியதாகவும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. 2G வழக்கில் இவர் செய்த நன்றியின் காரணமாகத்தான் தற்பொழுது வரை திமுகவில் பணியாற்றி வருகிறார் என்றும் அதுவே இவருக்கு கடைசியாக அமைந்துவிடும் என்றும் இப்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பேசியது ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் பரவ தொடங்கிவிட்டது. ஆ. ராசா அவர்கள் உண்மையே வாழ்நாள் முழுவதும் பேசியிருந்தாலும் இந்த நன்மை அவருக்கு கிடைத்திருக்காது. ஆனால் முதல் முறையாக ஸ்டாலின் அவர்களை பற்றியான உண்மைகளை பேசி மக்கள் மத்தியில் பதிய வைத்து விட்டார். அவர் போலியான முதல்வர், தகுதி இல்லாதவர் என்று ஆ. ராசாவை கூறிவிட்டார் என்று இதன் மூலமாக பிரச்சாரம் செய்து வருகிறார்கள் எதிர்க்கட்சி தலைவர்கள். ஏற்கனவே சனாதனத்தை பற்றி பேசியதன் காரணமாகத்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பேச்சால் வடமாநிலங்களில் பாஜக வெற்றியடைந்தது. அதுபோல் தற்பொழுது தமிழகத்தில் ஆ. ராசா அவர்களின் பேச்சை பதிவு செய்துதான் எதிர்க்கட்சிகள் வெற்றியடையும் என்று அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்கள் அடிபட்டு வருகிறது. ஆ. ராசா அவர்கள் பேசியதும் ஸ்டாலின் அவர்கள் ஆ. ராசா அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்ததும் சரியா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.